அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த பொங்கலுக்கு செட்டிநாடு ஸ்டைலில் எல்லா காயும் போட்டு சூப்பரான ஒரு pongal kulambu எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எல்லா நாட்டு காய்கறிகளையும் போட்டு செய்கிறதுனால நல்ல வாசமாகவும் நல்ல ருசியாகவும் இருக்கும். ஒரே குழம்பாக வச்சு சாப்பிட்றலாம். காய்களும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். அதுக்கு என்னென்ன காயெல்லாம் எடுத்திருக்கேன்னு முதல்ல பார்க்கலாம். அந்த டைமில் கிடைக்கக்கூடிய எல்லா நாட்டு காய்கறிகளையும் சேர்க்கலாம். நான் இன்றைக்கி கத்திரிக்காய், முருங்கைக்காய், அவரைக்காய், உருளைக்கிழங்கு, சக்கரவள்ளி கிழங்கு, வாழைக்காய், முள்ளங்கி, பரங்கிக்காய், பச்சை மொச்சை. இந்த மொச்சக்காயிலிருந்து அந்த மொச்சை மட்டும் எடுத்து வச்சுருக்கேன். இது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி அந்த டைமில் கிடைக்கக்கூடிய எல்லா நாட்டு காய்கறிகளையும் போட்டு செய்யலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். முக்கியமாக சக்கரவள்ளி கிழங்கு, பரங்கிக்காய், இந்த மொச்சை, இந்த மொச்சக்காயிலிருந்து எடுத்து அந்த பச்சை மொச்சை இதை சேர்த்தா நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும், நல்ல வாசமாகவும் இருக்கும். இப்போ இந்த காயெல்லாம் போட்டு எப்படி குழம்பு வைக்கிறதுன்னு பார்க்கலாம். முதல்ல எல்லா காய்கறிகளையும் நறுக்கி எடுத்துக்கணும். எல்லா காயுமே ஒரே மாதிரி சைஸில் க்யூப் க்யூபாக நறுக்கி எடுத்துக்கோங்க. ஒரு அளவு மீடியம் சைஸில், ரொம்ப சின்னதாக இல்லாமல். நல்லா கழுவிட்டு நல்லா இந்த தண்ணியில் நறுக்கி போட்டுட்டோம்னாக்கா கத்திரிக்காயெல்லாம் கருக்காமல் இருக்கும். இப்போ இதுக்கு ஒரு இருபது சின்ன வெங்காயம், ஒரு நாலு பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, பெரிய சைஸில் மூணு தக்காளி, சின்னதாக இருந்தால் நாலு எடுத்துக்கோங்க. இதையும் நறுக்கி வச்சாச்சு. இப்போ தாளிச்சிக்கலாம். ஒரு கடாயில் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கணும். எண்ணெய் சூடானதும் ஒரு அரை டீஸ்பூன் வெந்தயம், அரை டீஸ்பூன் சோம்பு, ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், இதெல்லாம் போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம நறுக்கி வச்சுருந்த சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை இதை சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயத்தை ஒன்று ரெண்டாக நறுக்கி வச்சுக்கோங்க. சின்ன வெங்காயம் இல்லைன்னா ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சேர்த்து வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுருக்கணும். ஒரு ஒரு நிமிஷம் வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் தக்காளி சேர்க்கலாம். ஒரு நிமிஷம் வதங்கினதுக்கப்புறம் நறுக்கி வச்சுருந்த மூணு தக்காளி, பெரிய சைஸில் மூணு தக்காளி. தக்காளி நிறைய போட்டால் புளி கொஞ்சம் கம்மியாக ஊற்றிக்கலாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் தக்காளியை நல்லா வதக்கி விட்டுக்கணும். நல்லா வதங்கினதுக்கப்புறம் காயெல்லாம் சேர்த்துக்கலாம். இது ஒரு லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு மூடி போட்டாலும் ஒரு ரெண்டு நிமிஷத்தில் நல்லா வதங்கிடும். நல்லா வதங்கிடுச்சு. தக்காளியெல்லாம் நல்லா சாஃப்டாகிடுச்சு பாருங்கள். இப்போது நம்ம நறுக்கி வச்சுருந்த காய்கறிகளை சேர்த்துக்கலாம். பச்சை மொச்சை, அப்புறம் அந்த நறுக்கி வச்சுருந்த காய் எல்லாத்தையும் நம்ம சேர்த்துக்குவோம். மொச்சை நிறைய கிடச்சா நீங்கள் நிறைய சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். சேர்த்து எல்லா காய்களையும் எண்ணெயிலேயே நல்லா ஒரு நிமிஷம் வதக்கி விட்டுருவோம். மூடி போட்டு ஒரு ஒரு நிமிஷம் வதங்க விடுவோம்.
காய்கறி வதங்குற நேரத்தில் ஒரு சின்ன எலுமிச்சம்பழ அளவுக்கு புளி எடுத்து ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணியில் நல்லா ஊற வச்சு வச்சுக்கோங்க. காய் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதில் இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள். குழம்பு மிளகாய் தூள் இல்லைன்னா ஒன்றரை டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூளும் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் மல்லித்தூளும் சேர்த்துக்கோங்க. காரம் உங்கள் தேவைக்கு தகுந்த மாதிரி தான் சேர்த்துக்கணும். இது கரெக்டாக இருக்கும். எல்லா காயும் போடுறதுனால நல்லா சுள்ளுன்னு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மிளகாப்பொடி எல்லாத்தையும் எண்ணெயிலேயே நல்லா வதக்கிடுவோம். வதக்கிட்டு நம்ம கரைச்சி வச்சுருந்த புளி எடுத்து நல்லா வடிகட்டிட்டு இதில் சேர்த்துக்கலாம். இன்னொரு தரம் தண்ணி ஊற்றி கரைச்சி சேர்த்துக்கோங்க. இந்த காயெல்லாம் நல்லா மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கணும். அப்போ தான் நல்லா வேகும். இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு மூடி போட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் நல்லா வேக விட்டுடலாம். காயெல்லாம் ஒரு பதினஞ்சு நிமிஷம் நல்லா வேகட்டும். அப்பப்போ அடி பிடிச்சிடாமல் மட்டும் கிளறி விட்டுக்கோங்க. பதினஞ்சு நிமிஷம் ஆகட்டும். பதினஞ்சு நிமிஷம் காயெல்லாம் நல்லா வெந்திருக்கு. நல்லா வாசமாக இருக்கும் குழம்பு. இப்போ ஹையில் வச்சு ஒரு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். ஒரு நிமிஷம் நல்லா கொதித்ததுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், நம்மளோட சுவையான pongal kulambu ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரே குழம்பாக வச்சு சாப்பிட்லாம் பொங்கலுக்கு. நீங்கள் தனித்தனியாக குழம்பு காய் செய்கிறதுனாலும் அந்த வீடியோவும் ஏற்கனவே அப்லோட் பண்ணியிருக்கோம். அதை வந்து இந்த வீடியோவோட எண்டில் நான் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரே குழம்பாக வச்சா ஈஸியாக செஞ்சிடலாம், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். சூப்பரான இந்த பொங்கல் குழம்பை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் பதிலை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.